Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. தாரா முன்னாடி வந்து பேசுகிறாங்க. நம்ம வெண்ணிலா, இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பரவாயில்லையே நீ கரெக்டாக வந்து யூகிக்கிற, இதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாம் நான் தான், நான் தான் வந்து உன் புருஷனை இது மாதிரி பண்ண சொன்னேன், அது மாதிரி இருக்கிற நிலமையில பார்த்து ஃபோன் அடித்து சொல்ல சொன்னேன், அதனால தான் உன் புருஷன் வந்து உன் மேலே சந்தேகப்பட்டுட்டு இருக்கான். இப்பயும் ஒன்றும் இல்லை, நீ ஆரம்பத்துலேருந்து எனக்கு குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னு சங்கரபாணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சொத்து எழுதுகிற விஷயத்துலையும் சரி, மாறி கூட நீ கூட்டணி வச்சுக்கிட்டு எங்களுக்கு எப்படியெல்லாம் வந்து கஷ்டத்தை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருந்த இந்த ரெண்டு மூணு மாதம், இதெல்லாம் எங்களால் மறக்கவே முடியாது. வேணா தாரா வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தருவாங்க, நான் வேணா சிஸ்டர்கிட்ட வேணா கேட்குறேன், சிஸ்டர் இவ்வளோ பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது, ஏதாவது பண்ணுங்கள் சிஸ்டர். சரி என் தம்பியே சொல்லிட்டான், அதனால் நீ என் பக்கம் வந்து நின்றுட்டேன்னு வச்சுக்கிங்க, நீ மாரிக்கு பக்கத்துலேயே உதவி செய்கிற மாதிரி இருந்துக்கிட்டு, ஆனால் எனக்கு வந்து அடிக்கடி மாறி என்ன செய்கிறா ஏது செய்கிறான்னு எனக்கு விசுவாசியாக நடந்துக்கிட்டேன்னா இவனை வந்து உன் புருஷன் முன்னாடி நிற்க வச்சு எல்லா உண்மையும் சொல்ல சொல்லுவேன், நீயும் உன் புருஷனும் சேர்ந்து நிம்மதியாக வந்து சந்தோஷமாக வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதாவது நீங்கள் சூர்யாவுக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு குழி பறிக்கிற மாதிரி நான் வந்து மாரி மேடம்க்கு பின்னாடி இருந்து குழி பறிக்கணும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வெண்ணிலா வந்து மாஸ் பண்ணுறாங்க. அப்போனா உன் புருஷன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசையே இல்லையா? நான் இப்போ இருக்கிற வாழ்க்கையை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் யாருக்கும் வந்து நம்பிக்கை துரோகம் செஞ்சதே இல்லைங்கிற மாதிரி வெண்ணிலா வந்து பேசுகிறாங்க. வெண்ணிலா, உன்னோட கடந்த காலம்லாம் மறந்துட்டியா? நீ வந்து யாருக்கும் தெரியாமல் பணத்தை எடுத்துகிட்டு போய்கிட்டே இருப்பியே, அந்த விஷயத்தெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி சங்கரபாணி வந்து நக்கல் அடித்து கேட்டோன்னே, அது என்னோட வயிற்று பொழப்புக்காக, ஏய் இதுவும் உன்னோட வாழ்க்கைக்காக, எல்லாம் ஒன்று தானே அப்படின்னு சொல்லி சங்கரபாணி வந்து பேசும்போது, நம்பிக்கை துரோகத்தை என்றைக்குமே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ என்றைக்கு இருந்தாலும் என் கிட்ட காலில் விழுந்து கதறி என்னையும் என் புருஷனையும் சேர்த்து வைங்க, உங்களால் தான் மேடம் முடியும்னு சொல்லி கேட்க வைக்கல, என் பேர் தாராவே இல்லை, உனக்கு இப்போ கொஞ்சம் திமிராக தான் இருக்குது, கூடி சீக்கிரம் பார்க்கலாம் அந்த திமிரு எத்தனை நாள் வரைக்கும் இருக்குன்னு, என்றைக்குமே இருக்கும். சூர்யா சாரும் மாரியும் சேர்ந்து தான் எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கையை வந்து கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு நான் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டேன்னு சொல்லி மாசா வந்து ஆட்டோவில் வந்து போகிறாங்க. என்ன சிஸ்டர் இவன் மாறிக்கு ஒரு படி மேலே இருப்பா போல இருக்கே, இவ்வளோ ஆவேசமாக நம்ம முன்னாடி வந்து பேசிட்டு போகிறா, சரி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டோன்னே சார் காசு வேணுங்கிற மாதிரி தாராவோட அசிஸ்டன்ட் வந்து கேட்குறாங்க. உன்னை காப்பாற்றுனதே பெரிய விஷயம்யா, போயா அடுத்த வாட்டியாவது ரஞ்சித் கிட்ட மாட்டாமல் இருங்கிற மாதிரி சங்கரமணி வந்து காமெடி பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் வந்து மாரிக்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு மாரிக்கிட்ட வந்து மாசா முன்னாடி வந்து நிற்கிறாங்க நம்ம வெண்ணிலா. என்னாச்சு, என்ன பிரச்சனை? தாரா மேடம் தான் வந்து வெளியில் அந்த அசிஸ்டண்ட் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அவங்க வந்து சொன்னாங்க உனக்கு நல்லபடியாக வந்து உன் புருஷனும் நீயும் சேர்ந்து வாழணும்னா இது மாதிரிலாம் செய்யுன்னு சொல்லி அந்த நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் எப்போதும் வந்து இந்த மாதிரி வாழ்க்கை வந்து கிடைச்சதுக்கு முக்கிய முக்கிய காரணம் சூர்யாவும் மாரியும் சேர்ந்து தான் எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் கண்டிப்பாக நான் அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க முன்னாடியே வந்து மூஞ்சில் கறி பூசுகிற மாதிரி பேசிட்டு வந்துட்டேன் மேடம், எனக்கு ஏகப்பட்ட பணம் காசுலாம் தரேன்னு சொன்னாங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யறதுனால.
நான் இது வரைக்கும் வாழ்நாளில் தெரிஞ்சோ தெரியாமலோ யாருக்கும் செஞ்சதில்லை மேடம். அதனால தான் நான் எப்போதும் வந்து உங்கள் பக்கம் தான் நிற்க போகிறேன்னு சொல்லி அவங்க முன்னாடியே பேசிட்டேன். உங்களை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்குன்னு சொல்லி மாறி வந்து அப்படியே வெண்ணிலா வந்து ஹக் பண்ணுறாங்க. ஹக் பண்ணி முடிச்சோன்னே எனக்கு ரொம்ப சங்கடமாகவும் இருக்குது. உங்கள் வாழ்க்கையை வந்து எப்படி நான் சரி செய்ய போகிறேன்னு தெரியலையே மேடம். கூடிய சீக்கிரம் ரஞ்சித் வந்து யதார்த்தமாக என்னை பற்றி புரிஞ்சுக்கணும் மேடம். யார் யாரோ சொல்லி புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா அதில் என்ன மேடம் இருக்குது வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த வயசில் இவ்வளோ பெரிய பக்குவமான மனசு யாருக்கு வருங்கிற மாதிரி மாறி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஃபேக்ட்ரியில் ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது பார்க்கலான்னு சொன்னோன்னே மத்தியானம் எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வெண்ணிலாலேருந்து மாரியிலேருந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துக்கு யதார்த்தமாக வராங்க நம்ம அரவிந்த். வந்தோன்னே வந்து நீங்கள் சாப்பிடுங்க இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம மாறி எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னொன்னே அப்படியே வந்து தாராவோட ரெண்டு அசிஸ்டன்ட் புதுசாக வந்து சேர்ந்தாங்களே ஃபேக்ட்ரியில், அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இந்த வாட்டி என்னையா பண்ண போகிறீங்க சார்? இந்த வாட்டி அதிரடியாக நாங்கள் திட்டம் போட்டு வச்சுருக்கோம்னு சொல்லி திருப்பி அதே மிஷின் வந்து எடுக்கிறாங்க. திறந்து உள்ளே இருக்குள்ளே இருக்கிற டை மாதிரி ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளை வந்து எடுத்துட்றாங்க. அது இருந்தால் தான் அந்த மிஷினே வந்து ஓடும். அதனால் அதை வந்து எடுத்துட்றாங்க. என்ன பண்ண போகிறீங்க சார்? எங்கேயாவது ஒளிச்சு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம வந்து பூமிக்கடியில் போய் பொ புதைச்சிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அப்படியே மண்ணை தோண்டி அந்த மிஷினை அதுக்குள்ளே வச்சுட்டு அப்படியே மண்ணை வந்து மூடி வச்சிடுறாங்க. யாருக்கும் இது இப்போதைக்கு தெரிய வாய்ப்பே இல்லை சார், நம்ம மட்டும் ஆக வேண்டிய வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு கூட்டத்தோட கூட்டமாக வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து மிஷினை ஆன் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆன் பண்ணி பார்க்குறாங்க. மிஷின் ஆன் பண்ணவே முடியல. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி மாறி வந்து கேட்கும்போது மிஷின் ஆன் ஆக மாட்டேது, திருப்பி அங்கே தான் ஏதாவது ஃபால்ட் இருக்கும், ஏற்கனவே வந்து செந்திலையா வந்து சொல்லிட்டு தான் போயிருக்காங்க, திருப்பி ஃபால்ட் வந்தால் இதை மட்டும் செய்யுங்கன்னு திறந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி திறந்து பார்த்தா அங்கே உள்ளுக்குள்ளே எந்த பார்ட்ஸுமே இல்லை. மேடம் இங்கே வந்து பாருங்களேன்னு சொன்னோன்னே என்னது எதுவும் புகஞ்சிருக்கான்னு சொல்லி பார்க்கலான்னு வந்தால் உள்ளுக்குள்ளே எதுவுமே இல்லை. மேடம் இங்கே பாருங்கள் மேடம், யாரோ எவனோ ஒருத்தன் இந்த மாதிரி திருடி வச்சிருக்கான் மேடம், அவனை பிடிச்சி விசாரிச்சா எல்லாம் தெரிஞ்சிடும். நம்ம எல்லாரும் ஒத்துமையாக அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் தான் காலையில் வந்து புதுசாக வந்து வேலைக்கு வந்து சேர்ந்தாங்க. மேடம் கிட்ட வந்து இருக்கிற தொழிலாளர்கள் எல்லாரும் வந்து சொல்லிடணுன்னே மாறி வந்து கேட்குறாங்க மேனேஜர்கிட்ட, இவங்களை யார் வேலைக்கு வந்து சேர்த்ததுன்னு. உடனே தாரா மேடம் தான் சேர்க்க சொன்னாங்க. அப்போனா இது அவங்க வேலையாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் மேடம் ஆரம்பத்துலேயே வந்து இந்த பழுதாச்சுன்னு மிஷினு, அதுக்கு காரணம் இவங்களாக தான் இருப்பாங்க. இவங்க இந்த இடத்துல வந்து உட்காந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஆச்சு. சரி யதார்த்தமாக நடந்திருக்கும், நம்மளும் எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லி தான் விட்டுட்டேன். அடுத்தது பார்த்தா இவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. திருப்பியும் இப்போ பார்த்தா இங்கே டையை காணும், நீங்களே பார்த்துக்கோங்க மேடம்னு சொன்னோன்னே கண்ணத்திலே பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. மேடம் எங்களை சந்தேகப்படாதீங்க, நாங்கள் அப்பாவி மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அப்பாவியா பாவியான்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன், மரியாதையாக அந்த டை வந்து எங்கே இருக்குன்னு சொல்லுங்கன்னொன்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும். அப்போ நான் விசாரிக்க வேண்டிய இடத்துல விசாரித்தா கண்டிப்பாக எல்லா இன்ஃபர்மேஷன் வந்துடும் சொல்லிட்டு வெண்ணிலா ஃபோன் பண்ணுங்கன்னொன்னே அதிகாரிங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மரியாதையாக சொல்லிட்டீங்களா எந்த பிரச்சனையும் இல்லை, சொல்லக்கூடாதுன்னு அரவிந்த் வந்து தலையாட்டினதுனால அங்கே வந்து சொல்லவே இல்லை அவங்க ரெண்டு பேரும். உடனே வந்து குடுகுடுன்னு வராங்க அதிகாரிங்களாம். வந்தோடனே என்ன ஆச்சுன்னொன்னே இவங்க தான் இந்த மாதிரி மிஷின் ஓடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை வந்து திருடி வச்சுருக்காங்க, எங்கே இருக்குன்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
எங்களோட எதிரிங்க தான் இந்த மாதிரி பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம மாரி வந்து சொன்னதுனால ஓகே மேடம் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம என்ன மேடம் பண்ண போகிறோம், மிஷினரிஸ் வந்து ஓடணும்னா ரொம்ப கஷ்டமாச்சு, இது இல்லைனா நாளைக்குள்ளே ஆர்டர் வேறு எடுத்துக்கலாம்னு சொல்லி வேறு நீங்கள் சொல்லிட்டீங்க, அதுவும் காலையில் பதினோரு மணிக்குள்ளே. இப்போதைக்கு நம்ம சாயங்காலத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடித்தாதான் நம்ம அவங்களுக்கு வந்து டெலிவரி வந்து பண்ண முடியும். இப்போன்னு பார்த்து இந்த மாதிரி ஆயிடுச்சே மேடம் கடைசி நேரத்தில் அப்படின்னு சொல்லும்போது இப்போ என்ன பண்ணலாம், ஃபுல்லாக வந்து தேடினாலாம் கண்டிப்பாக கிடைக்காது மேடம், எந்த இடத்துல தேடுவோம்னு நமக்கே தெரியாதுல்ல. சரி என்ன பண்ணலாம் மேடம், பக்கத்தில் இருக்கிற லேத்துக்கு வந்து ஃபோன் அடித்து இது மாதிரி டை வந்து இருக்கான்னு சொல்லி கேட்போன்னு சொல்லி ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி செஞ்சு வச்சுருப்பீங்களே? ஆமாங்க செஞ்சு வச்சுருந்தோம், ஆனால் அது எல்லாம் வந்து ஸ்டாக் வந்து இல்லவே இல்லை, எல்லாமே வந்து தீர்ந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வேறு ஒரு கான்செப்டில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம், ரெண்டு நாளில் செஞ்சு கொடுத்துட்றோங்கிற மாதிரி சொன்னோன்னே ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. மேடம் அவங்க செஞ்சு முடிக்க ரெண்டு நாள் ஆகும்னு அவகாசம் கேட்குறாங்க, அதுவே வந்து கஷ்டம்னு சொல்கிறாங்க. அவங்களெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தால் நமக்கு சாயங்காலத்துக்குள்ளே வந்து மிஷின் வந்து ரெடி பண்ண வேலை பார்த்தாலும் இந்த வேலையை நம்ம கரெக்டாக வந்து முடிக்க முடியும். என்ன மேடம் கடைசியில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் வேணால் இன்னொரு ஐடியா வேணால் இருக்குது மேடம், பக்கத்து ஃபேக்ட்ரியில் வந்து போய் உங்கள் நிலமையை வந்து சொன்னீங்கன்னா அங்கே வந்து ஒரு சில மிஷின் ஓடாமல் இருந்துச்சுன்னா அதோட டையை வந்து வாங்கிட்டு வாங்க. இன்னொன்று அவங்களுக்கு அவகாசம் இருந்துச்சுன்னா மேபி உங்களுக்கு தரலாம்ல மேடம். சரி நான் இந்த விஷயத்தை வந்து பார்க்குறேன், எப்படி இருந்தாலும் அடுத்த ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு டையோடு வந்துடுறேன், நீங்கள் எல்லோரும் வந்து நல்லா வந்து ஆர்வத்தோடு இருங்க, வேலையை எப்படி இருந்தாலும் முடிச்சிடலாம், நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்கன்னு சொல்லி மாரி வந்து பேசுகிறாங்க. என்னடா அது கடைசி நேரத்தில் கூட மாரிக்கு வந்து இவ்வளோ பெரிய ஐடியாலாம் கிடைக்குது, டை கிடைக்காதுன்னு நினச்சா என்னது மாரி இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, முதல்ல இந்த விஷயத்தை வந்து தாரா அம்மா கிட்ட சொல்லுவோன்னு சொல்லிட்டு அரவிந்த் எப்படி இருந்தாலும் தாராக்கு வந்து ஃபோன் அடித்து இது மாதிரி தான் சொல்லுவாங்க. உடனே ஓ மாரிக்கு இப்படியெல்லாம் வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்களா, மாரி ஜெயிக்கணும் தானே இப்படியெல்லாம் ஐடியா வந்து கொடுக்குறாங்க, இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து தாரா வந்து பேசுகிறாங்க. சிஸ்டர் மாரிக்கு நம்ம ஆப்பு மேலே ஆப்பு வச்சாலும் அவளுக்கு போகிறதுக்கான பாதை வந்து அடுத்தது அடுத்தது வந்து தெரிஞ்சிருது, நம்ம என்ன சிஸ்டர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இப்போதைக்கு மாரியால் ஜெயிக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து தாரா வந்து சொல்கிறாங்க. சரிம்மா பார்த்துக்கலாம், இருந்தாலும் மாரியை இந்த வாட்டி அசால்ட்டாக விட முடியாதுங்கிற மாதிரி அவங்கெல்லாம் யோசிக்கிறாங்க.